வணக்கம். ஆண்டோ
ஆ அப்பெல்லாம் கிடையாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நீங்க என்ன பார்க்க போறீங்களா?
இந்த ஆண்டோசுமி லாகில் வந்துக்கிட்டு இந்த மேடம் வந்து வீடியோவே போடுறதில்ல.
அப்படிதான்
ஏகப்பட்ட பேர் கமெண்ட்ல இருக்காங்க. நாங்கள் உங்களுடைய லாகு, அதாவது நீங்கள் வெளியே போகிறது, இது பண்ணுறது, சேட்டை பண்ணுறது, சண்டை போடுறது எல்லாத்தையுமே இந்த லாகில் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
அதுக்கு நம்ம வெளியே போகணும். ஃபர்ஸ்ட் வீட்டை விட்டு வெளியே வந்தாலும் வீடியோ போட முடியும்.
எல்லாமே இந்த லாகில் எதிர்பார்க்குறோம். ஆனால் எங்களுக்கு வந்துக்கிட்டு இந்த லாக் சேனலில் வந்து வீடியோ தரமாட்டேங்கிங்க அப்படின்றத ஏகப்பட்ட பேர். ஆனால் இந்த லாக் சேனலில் ஏகப்பட்ட பேர் சப்போர்ட் பண்ணி அதை சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னைக்கு ஒரு பெரிய லெவலில் கொண்டு வந்திருக்கீங்க. ஆனால் எங்களால் அதை வந்துக்கிட்டு கண்டினியூ பண்ண முடியாது. ரொம்ப ச- ரொம்ப வருத்தமாக இருக்குது. பாருங்க, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மழையில உட்காந்து இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். என்னைக்காவது அதை பேசி அதுக்கு ஒரு விடிவு காலம் வந்துடாதா?
ஆ வெடிகாலம் வந்துடும்.
ஒரு நல்ல அந்த சேனலுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்துட மாட்டோமா? அது இந்த நாட்டை போல இந்த பிரபஞ்சத்தில் பரவி உலா வேண்டாமா?
ம்
ஏன் இப்போ நீங்கள் வந்துக்கிட்டு லாக் சேனலுக்கு வீடியோ போட மாட்டேங்க?
அது அது உங்களுக்கு தெரியலாமா? இது என்னது நம்ம
தெரியும், லாகு ஆண்டோசுமி லாகு நான் அடிச்ச உடனே வரும், நிறைய வீடியோக்கள் இருக்கும்.
அதெல்லாம் இல்லைமாமா, உங்களுக்கு வந்து இந்த அது என்னது சோசியல் மீடியா பத்தி உங்களுக்கு தெரியல.
அதெல்லாம் இல்லையா? சோசியல் மீடியா பற்றி தெரியலையா?
ம் உங்களுக்கு தெரியல சோசியல் மீடியா பத்தி. அது ஏன்னு சொல்லவா?
சரி, தெரிஞ்சவங்க நீங்கள் சொல்லுங்க.
இப்போ நிறைய பேர் இப்போ கிங்ஸ்டாமாவே எடுத்துக்கிறீங்களேன், மொத மொத மீன் வீடியோ போட்டனால அவங்க ஒரு வித்தியாசமா தெரிஞ்சனால அவங்க ட்ரெண்ட் ஆனாங்க. புரியுதா? அது மாதிரி நிறைய பேர் அப்படி ஆயிருப்பாங்க. இப்போ நம்மளும் அந்த மாதிரி பண்ணோம்னா என்ன பண்ணணுமா? டே அந்தோணி என்னத்தாண்டா அப்படி கூப்பிடணும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒண்ணுன்னா சட்டியை கொண்டு அடிச்சு கொல்லணும். புரிஞ்சுதா? அந்த மாதிரி பண்ணோம்னா ஒன் வீக்ல நம்ம தான் ட்ரெண்டிங் நம்பர் ஒன்.
அதாவது ட்ரெண்டிங்காண்டி வீடியோ பண்ணுறது, நம்மள்ட்ட வலைதளம் இருக்குன்றக்காண்டி ட்ரெண்டிங்காண்டி எந்த வீடியோ பண்ணக்கூடாது. நம்மளுடைய நேச்சர்னு ஒன்று இருக்குல்ல, அந்த நேச்சரில் மீறி எதையுமே நம்ம பண்ண போகிறது கிடையாது.
ஏ அதுக்காக அவங்களெல்லாம் சொல் அந்த மாதிரி வீடியோ பண்றவங்களெல்லாம் குறை சொல்லக்கூடாது. இந்த பாக்குறாங்க பாத்தீங்களா, இவங்க தான்.
பார்க்குறவங்களையும் குறை சொல்லக்கூடாது, யாரையுமே இதில் குறை சொல்லக்கூடாது.
ம் ஆஹா நான் சொல்றேன்ல, அதான் நல்லா பாருங்க. நீங்களே உண்மையா பொய்யான்னு மட்டும் சொல்லுங்க. நிறைய பேர் எஃபர்ட் போட்டு சூப்பரா வீடியோ நல்ல கண்டென்ட்டா கொடுப்பாங்க. அவங்களுக்கு வியூஸே போகாது. இந்தா என் புருஷன் என்னை விட்டு ஓடி போயிட்டான், பக்கா one day one million views. இந்தா என் பொண்டாட்டி ஓடி ஓடி போயிட்டான், one day one million views.
ஏ இந்த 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 உலகம் இல்லை, எல்லா உலகமுமே வந்துக்கிட்டு எப்படின்னா வேலையை போட்டுட்டுலாம் யாரும் வீடியோ பார்க்கறது இல்லை. வீட்டில் இருக்கிறவங்க, குடும்பக்காரங்களோ வீட்டில் உள்ளவங்களோ எல்லாம் ஒரு வீடியோ பார்க்காங்கன்னா இன்னைக்கு சீரியல் ஏன் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது?
ம் ஆனா அதுதான்
அது ஒரு கான்செப்டாக போனால் தான். ஒன்றும் இல்லை. இப்போ என்ன சொல்ல வர்றாங்கன்னா,
இப்ப என்ன நான் சொல்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல எப்படி எங்க அம்மா உட்பட தான். எங்க அம்மானா பதினோரு மணிக்கு பார்த்தா ஆள் வீட்டுல ஆள் இருக்கா, என்னடா பார்த்தா பஞ்சாயத்து பொருளி ஓடிக்கிட்டு இருக்கு ஒரு பத்து பொம்பளைங்க உட்காந்து. அது எப்படின்னா சொல்லுவாங்கல்ல, ஒரு அதுக்கு ஒரு பழமொழியே இருக்கு, புரளி பேசுற இடத்துல உட்காராத, ஏஞ்சி போனா அடுத்து நீ தான் அப்படின்னு. அந்த மாதிரி புரளி பேசுற காலகட்டத்தை தாண்டி நம்ம இப்ப ஒரு மாடல் உலகத்துக்கு வந்துட்டோம்.
எப்படி சொல்றாங்கன்னா, புரளி பேசுறதுல உட்கார்ந்தே இருக்கணும். எப்படின்னா ஒரு ஒரு விளையாட்டு விளையாடுறோம்னா தோக்குறவரை நீ செவிக்கிறவரை விளையாடுன்றா அப்படின்னு சொன்ன மாதிரி புரளி பேசுற இடத்துல கடைசி வரை இருக்கணும். இடையில எந்திரிச்சு போயிட்டோமாவோ, மறுநாள் புரளி பேசுறதுக்கு நம்ம போகலனாவோ அங்க டாபிக்கே நம்ம தான்.
அடுத்து நீங்க தான்.
போகாத ஆளு தான்.
இல்ல அத அதை விடுங்க. அந்த மாதிரி இப்போ வந்து நம்ம ஒரு மாடர்ன் உலகத்துல வந்துட்டோமா. இப்போ வந்து புரளி என்னன்னா இந்த யூடியூப், இதுல யாரு என்ன பண்றா,
யாரு யாரை வச்சிருக்கா, யாரு யாரோட கூட்டு
அந்த மாதிரிலாம் பேசாதீங்க மாமா, நமக்குன்னு ஒரு இது இருக்கு. சரி, அந்த மாதிரியா ந- நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டப்பட்டு இப்போ நானே ஒரு vlog எடுத்து போடுறேன்னா அதெல்லாம் பா விரும்பி பார்க்க மாட்டாங்க.
ஆ சரி சரி.
இப்போ எங்கள் வீட்டில் சண்டைப்பா, என்னைய பாரு எங்கள் மாமா அடிச்சிட்டாங்க பாருங்க, என்னை எங்கள் வீட்டில் துரத்தி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு பின்னாடியே நின்று சும்மா அழுக்கு நட்டி போட்டு ஒரு கொண்டையை போட்டு நான் வீடியோ போட்டேன்னா நல்லா சூப்பராக வீடியோ வியூஸ் போயிடும்.
ஒன்று சொல்லவா சுமித்ரா? ஒன்னே ஒன்று சொல்லவா? இந்த வீடியோ போடுறவங்க பத்து பேர் பார்த்தாலும் அவங்களுக்கு பிடிச்சி பார்க்காங்கல்ல, அவங்களுக்காண்டி ஒன்று பண்ணணும். நூறு பேர் பார்த்தாலும் அவங்க பிடிச்சி பார்க்காங்க. லட்சம் பேர் பார்க்கட்டுமே, எல்லாரும் பிடிச்சி தான் பார்ப்பாங்களா? அது அன்னைக்கு வந்துட்டு போறவங்க. இந்த ரெகுலர் ரெகுலர் ஃபாலோவர்னு இருக்குல்ல, இதுதான் நிரந்தரம்.
புடிச்சிரும் புடிச்சிரும் ஒரு கதை மாமா.
நம்மளை நேசிச்சோ நம்மளை பாசம் நம்மளுக்கு ஒண்ணுன்னா அவங்க துடிக்கணும், அதைத்தான் நம்ம சேகரிக்கணும்.
ரைட், அதுவும் இருக்கா. ஆனா இன்னொன்று இருக்கு, அது மாதிரியாவும் இருக்கு. ப்ளஸ் நிறைய பேர் பாக்குறோம், நிறைய பேர் வீடியோலலாம் மக்கள் எல்லாம் கண்ட கண்டமா திட்டுறாங்கலாம் பாக்குறோம். திட்டுறவங்களே திருப்பி போய் அண்ணே அக்கா நீங்க அப்படினே நீங்க இப்படினே உங்களை நான் தப்பா நினைச்சிட்டேனே அப்படி இப்படின்னு கமெண்ட் பண்றவங்களையும் பார்த்துருக்கோம்.
நான் என்ன நான் எப்படி சொல்றேன்னா, இனிமேல் அண்டோசுமில் ஆகல ஒவ்வொரு எபிசோடு மாதிரி சும்மா காலையில என்ன நடக்குது, என்னென்ன வாக்குவாதம், என்ன பிரச்சனை நடக்குது, ஒரு ஒரு ரெண்டு வீடியோ மூணு வீடியோவோ
பிரச்சனை தான் வேணுமாங்க, அதை தான் கேக்குறேன்.
இல்ல சும்மா யதார்த்தமான ஒரு எபிசோடா போட்டு விடுங்க. ஆனா என்ன ஒண்ணு வீட்டுல எபிசோட் போடனா டெய்
ஆஹ் கஷ்டம் முடியாது.
டெய்லி பொம்பளை எந்திரிச்சு அதுக்காண்டி சடை சீவி சீவி தலை விட்டு வச்சு வீடியோ எடுக்கலாம் ஜவனேன்னு இருந்துடலாம்.
தலை சீவுறதுலாம் வேலையில கொண்டு வந்தா உலகம் எங்க போறது? ஐயோ கருமம்.
கண்டிப்பா இந்த வீடியோக்கு அப்புறம் ஆண்டோ சுமிலாகல ரெகுலரா வீடியோ வரும்.
கமெண்ட் இதை தாயா நீங்க மாசக்கணக்கா சொல்லிக்கிட்டே இருக்கே புருஷன் பொண்டாட்டி. இவ ஒரு வீடியோ போட்டு இந்த இப்பதான் வந்திருக்கா ஒரு மாசம் கழிச்சு அப்படின்னு.
இல்ல இல்ல வரும். கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கலாம். ஆஹ் நல்லா ரெண்டு பேரும் சண்டை போடுறது, மிதிக்கிறது, அடிக்கிறதெல்லாம் வரும்.
சண்டை போடு, நான் சொல்லதான் செய்யறேன், சண்டைக்கு வாங்க, நம்ம ட்ரெண்டிங் ஆகலாம், சண்டைக்கு வாங்கன்னு வரைய மாட்டேங்கிறாங்க, சண்டைக்கே வர மாட்டேங்கிறாங்க.
சண்டைக்கு வாடா.
நான் அன்னைக்கு நான் அன்னைக்கு ஒரு பிளான் சொன்னேன் அன்னைக்கு ஒரு பிளான் சொன்னேன் மாமா, நான் வேணா எங்க வீட்டுக்கு போயிட்டு சும்மா இந்த நெச்சு தட்டு கண்ணு பாருங்களேன், எங்க வீட்டுல இருந்து அடிச்சு விரட்டி விட்டுட்டாங்க.
ஒரு காப்பி அடிச்சா நல்லா இருக்கும். மழை கேட்கல. பொய் சொல்லி வியூஸ் வியூஸ் வாங்கி காசு சம்பாதிக்கவா?
கேளுங்க, நீங்க இப்படி பேசாதீங்க அப்படிலாம் நான் சொல்லல. சோ நான் காசு பிறவு நான் அப்படி சொன்னேன். ஏன் தெரியுமா? உண்மையாவே நான் ஒரு வாட்டி அப்படி சொன்னேன். எதுக்குன்னா நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு வீடியோ போடுறோம், அது போவே மாட்டுக்கு. ஒரு நேரம் அந்த மாதிரி போட்டு பார்ப்போமே, அது போச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம மக்களை வச்சு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல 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 சுமித்ரா, இன்னைக்கு நீ வளர்ந்துருக்கேன்னா கருவாடு விக்கி பிசினஸ் பண்றேன்னா உன்னோட திறமை.
ம் ம்
அண்டோ அந்தோணி அலப்பறைகள்ல யூடியூப் சேனல்ல சமையல் பண்ணி வீடியோ போடுறேன்னா அது உன்னோட திறமை. உன்னோட திறமைக்கு கிடைச்ச அங்கீகாரம். நம்மளோட திறமைக்கு தான் அங்கீகாரம் கொடுக்கணும். நம்மளுடைய ஊழாப்பாலாவுக்கு, நம்மளுடைய சேட்டைகளுக்கு, நம்மளோட திமிருக்கு, அதே மாதிரி நான் அது என்ன சொல்றது, அடுத்து அடு அடுத்த கட்டமா என்ன இருக்கும் அந்த மாதிரி அசிங்க அசிங்கமான விஷயத்துக்கு நம்மளுக்கு அங்கீகாரம் வேண்டாம்.
ஏய் அடுத்த மாமா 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 அடுத்த அடுத்து பிக் பாஸ் போகணுமா வேண்டாமா?
திறமைக்கு அங்கீகாரம் கிடைச்சா போதும். பிக் பாஸ்லாம் போக வேண்டாம். இது வரைக்கும் பிக் பாஸ் போய் நல்லவங்க கூட கெட்டவனா தான் வந்திருக்கான், நல்ல இடத்துல இருந்த கூட சீரோவாய் தான் வந்திருக்கான். அந்த பிக் பாஸ்ன்ற ஒரு கான்செப்டே வேண்டாம்.
ஏன்னா அப்புறம்
சுமி, நம்ம எவ்வளோ உயரத்துக்குனாலும் போகணும், நம்மளை இன்னொன்று கொண்டு போகக்கூடாது. நம்ம நம்மளை கொண்டு போய்க்கிறணும். பிக் பாஸ் நம்மளை கொண்டு போவோம், விஜய் டிவி நம்மளை கொண்டு போவோம், சன் டிவி கொண்டு போகலாம் இல்லை, நாம நம்மளை கொண்டு போகணும்.
ம்
இப்போ அந்த ஒரு சின்ன உதாரணம் சொல்லவா, இது நம்ம சேனலு, நம்ம சேனல் மூலியமா நம்ம உயரணும், புரியுதா?
ம் ம்
அதனால முடிஞ்ச வரை நாங்கள் உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக ஜாலியாக பண்ணுறோமோ இல்லையோ,
இல்ல நிறைய பேர் ஏதாவது கமெண்ட்ல சொல்லுங்க, இது பண்ணுங்க இது பண்ணுங்க சுமி.
ஏதாவது ஒரு கான்செப்ட் பண்ண சொல்லுங்க.
ஏன்னா இவங்க கமெண்ட் வாசிக்க மாட்டாங்க. நீங்க நினைக்கலாம் கமெண்ட்ல சொல்லிட்டேன்னா ஒரு வேளை சொல்லி வச்சுதான் பண்ணுவாங்களோ, அப்பனா இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பிராங்க் பண்ணாலுமே தெரியும் இது கண்டென்ட் அப்படின்னு நினைப்பீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அது நடக்காது. ஏன்னா கருவாயன் கமெண்டே படிக்க மாட்டாப்ல, நான் மட்டும் தான் கமெண்ட் வாசிப்பேன். அதனால நீங்க வந்து எனக்கு கமெண்ட்ல நிறைய ஐடியா
சாக் பீஸ்
நல்லா இருக்குமாங்க?
கொடுங்க. இந்த மாதிரி பண்ணு சுமி, இந்த மாதிரி பண்ணு, இந்த மாதிரி பண்ணுன்னு
மிட்டாய்.
போங்க மழையிலானே போங்க.
எனக்கு ஒரு ஒரு ஐம்பது கமெண்ட் வந்தா கூட நோட்ல எழுதி வச்சு ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்றா எக்ஸிக்யூட் பண்ணிக்கிடுவேன்.
எவ்வளோ மழை பெய்யுது?
சத்தியமா நீங்க கமெண்ட் படிக்க மாட்டீங்கல்ல மாமா?
சரி, படிக்க மாட்டேன்றதை விட படிக்க தெரியாதுன்றதானே உண்மை. குத்தி காட்டுறாள்வ இந்த பொம்பளைகளே இப்படித்தான். நம்ம வீட்டுக்குள்ள குத்தி காட்டுறாங்க, நாலு பேர் முன்னாடி குத்தி காட்டினா கூட பரவாயில்ல, இந்த சோசியல் மீடியா பக்கம் குத்தி காமிச்சிட்டாளா?
நீ நீங்க நீங்க தானே நீங்க தானே அன்னைக்கு சொன்னீங்க கமெண்ட்
அது சொன்னாலா கமெண்ட் படிக்க மாட்டான்றது டீசெண்டா நினைச்சுக்கிறாளா? ஆனா உண்மை என்ன, நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கிறீங்க, கமெண்ட் அவர் படிக்கிற மாட்டார்லாம் இல்லை, அவருக்கு படிக்க தெரியாதுன்னு உங்களுக்கு தெரியணுமா? அதை இவங்க சொல்லி காட்டுறாங்க.
அப்பெல்லாம் இல்லை, இவங்க தான் சொல்லியிருக்காங்க பேட் கமெண்ட் வரும் நல்ல கமெண்ட் வரும், கமெண்ட்டை பார்த்தா தேவையில்லாத டென்ஷன் வரும், அதனால கமெண்ட்லாம் நான் பார்க்கவே மாட்டேன்.
ஏய்,
சேனல் ஆரம்பிச்சு மூணு வருஷத்துக்கிட்ட ஆச்சு அந்த பிரச்சனை இன்ன வர அதில் என்ன கமெண்ட் வருதுன்னு கூட உங்களுக்கு தெரியாது.
விமர்சனத்தை ஏத்துக்கிற தன்மை வேணும். நம்மளை நெகட்டிவா பேசுறவங்கள அதை அணுகுமுறை நம்மளுக்கு வேணும். சில விஷயங்களுக்கு பொறுமை வேணும். இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம சோசியல் மீடியாவே நம்மளுக்கு வேணும்.
அதெல்லாம் நிறைய இருக்கு.
அது இருந்தனால தான் இவ்வளோ காலம் ரன் பண்ண முடியுது. சில கெட்ட விஷயங்களெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம நல்ல விஷயங்களை மட்டுமே எடுத்து செல்லுவோம்.
அதனால நான் சொல்றேன், எனக்கு நிறைய கமெண்ட் போடுங்க.
முடிஞ்சா இந்த வீடியோ அடுத்து நான் அடுத்து இந்த ஆண்டோசுமி லாகில் என்ன மாதிரி கண்டென்ட் போடலாம், என்ன மாதிரி உங்களுக்கு நாங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் என்ன மாதிரி கண்டென்ட் போட்டால் உங்களுக்கு பிடிக்கும்.
எனக்கும் ஆசை விளாக் சேனலை பெருசா கொண்டு போகணும். நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த நீங்க அந்த வீடியோல நீங்க இருக்கணும்னு சொல்லுங்க.
பாரு, நான் சொல்ல வந்து இப்படி முயற்சி பண்ணி தான் இந்த காரை வாங்கியிருக்கான்னு சொல்லு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நீங்க அதையும் சொல்லிருங்க, நீங்க அதையும் சொல்லிருங்க. இவங்க ஃபுல்லா இருக்கணும், ஃபுல்லா இருக்கணும்,
மறக்காம அந்தோனி அல அந்தோ ஆண்டோசுமி லாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.
இவங்க ஃபுல்லா இருக்கணும், இவங்க ஃபுல்லா இருக்கணும் மட்டும் சொல்லிருங்க.
டாடா பாய்.
ஏன்னா இவங்க ஆவுனா வீடியோ எடுத்துட்டு ஓடிடுறாங்க.